தேங்காய் மரத்துப்பட்டியில் ரூபாய் 8 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கான்கிரீட் சாலை அமைக்கும் பணியை எம்எல்ஏ வெங்கடேஸ்வரன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே ஏஜெட்டி அள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட தேங்காய் மரத்துப்பட்டி கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி முதல் கோவிந்தராஜ் வீடு வரை ஊராட்சி ஒன்றிய பொது நிதி ரூபாய் 8 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய கவுன்சிலர் சோனியா காந்தி வெங்கடேசன் தலைமை தாங்கினார். பாமக மாநில நிர்வாகிகள் OKS Subramani, Periyasamy, ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய தலைவர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக Dharmapuri தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் SP Venkateswaran கலந்து கொண்டு ரூபாய் 8 லட்சம் மதிப்பீட்டில் அமையவுள்ள புதிய கான்கிரீட் சாலை பணியை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் லோகநாதன், கூட்டுறவு வங்கி செயலாளர் அன்பழகன் மற்றும் ஐயப்பன், ராஜ்குமார், மணிகண்டன், கிருஷ்ணன், பழனி, கண்ணதாசன், மாதன், முனுசாமி, லட்சுமணன், அங்குசாமி, பெரியசாமி, சங்கீதா, நந்தினி, கார்த்திக், விஜி உள்ளிட்ட ஊர் பிரமுகர்கள், பாமக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.